அனைவருக்கும் நிறைவான இனிய வணக்கங்கள். ஆத்திசூடியுடன் அழகு உலா வந்த அரும்பு பாரதிகளும் கவிச்சக்கரவர்த்தியையும் சிலம்பின் செல்வரையும் செவ்வனே செப்பிய மழலை பாரதிகளும் கேட்போர் உளம் கசிந்துருகும் பக்தி பணுவல்களால் நம்மை நனைத்த இளைய பாரதிகளும் அரை இறுதிச் சுற்றில் பேசிய அறத்தையும் அறவாணர் கருத்துகளையும் கண்டுகளிக்க இதோ குறுகு காணொலிகள் உங்கள் காட்சிக்கு.
அரியது என்ன இனியது என்ன அவ்வை மூதாட்டியே என்று பாட்டியை நிர்வாகம் கேட்கில் ஔவையார் எப்படி சொல்றாங்கன்னு தெரியுமா? அரியது கேட்கின் வடி வடி வேலோய் அரிது அரிது மானிடராதல் அரிது மானிடராயினும் குருடு செவிடு பேர் நீங்கி பிறத்தல் அரிது குருடு செவிடு பேணி இப்பிறந்த காரியம் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறன் பெறும்.
மத்தவங்களுக்கு குடுக்கிற மனசும் இருக்கணும். தானம்னா பொருள் தானம் மட்டும் இல்ல, கண் தானம், உடல் தானம், அறிவு தானம், இது எல்லாமுமே தான். இப்படி வாழ்றவங்களுக்கு தான் வான உலக பெருவாழ்வு கிடைக்கும்.
ஞானமும் கல்வியும் நயந்தள்ளதிது, ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தபமும் தான் செய்யலதிது, தானமும் தவமும் தான் செய்வதாயின் வானவனார் வழித்திருந்திடுமே.
நல்ல ஞானமும் கல்வியும் கிடைக்கப் பெறுவது அதனினும் அரிது. அப்படி கிடைக்கப்பட்ட வாழ்க்கையை அறநெறியில் சென்று தானமும் தவமும் செய்ய முற்பட வேண்டும். அப்படி செய்தால்தான் கடவுளடி சேர வழி பிறக்கும் என்று அவ்வை பாட்டி கூறுகிறார்.
நீரிடை உறங்கும் சங்கம், நிழலிடை உறங்கும் மேதி, தாரிடை உறங்கும் வண்டு, தாமரை உறங்கும் செய்யால், சோரிடை உறங்கும் ஆமை, பொருளிடை உறங்கும் இப்பி, போரிடை உறங்கும் அன்னம், பொழிடை உறங்கும் போதை.
வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறை கலக்கினையே, கடல் வயிறை கலக்கினையே. கலக்கிய கையசோதையால் கடை கயிற்றால் கட்டுண்டை மலர் கமல உந்தியா.
மண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் உலவி ஏங்க குவளை கண் விழித்து நோக்க தென்திரை எழினி காட்ட வேப்பிலை மகரையானின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ என மருத நிலத்தை தன் கவிநயம் சொட்டும் வரிகளால் காட்சிப்படுத்துகிறான் எம் கம்பன்.
புலவர்கள் எல்லாம் புதுக்கிய நூல்கள் கடவுளர் காப்பியம். தமிழில் மனிதனை வைத்து படைத்த முதல் பெரும் காப்பியம் சிலப்பதிகாரமே. குடிமக்கள் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், சமுதாய காப்பியம், ஒற்றுமை காப்பியம், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம், வரலாற்று காப்பியம், முதுமக்கள் காப்பியம் என்று 9 சிறப்பு பெயர்கள் கொண்ட சிலப்பதிகாரத்தை தான் புலவர்கள் வெகுவாக பாராட்டியுள்ளார்கள்.
ஈசனை விட்டு போக மனமில்லாமல் ஓடி சென்று கட்டிப்பிடித்தார், கொஞ்சினார். போதுவர் மீண்டும் செல்வர், புழுவர் மீள போவார், காதலில் நோக்கி நிற்பர், கன்றாக குனிற்ற ஆ போல்வார். நாதனே அமுது செய்ய நல்லமெல் இறைச்சி நானே கோதரத் தெரிந்த வேறு கொண்டிங்க வருவேன் என்று கூறி ஓடினார்.
தாராய் உடையாய் அடியேற்கு உன் தாளிணை அன்பு பேரா உலகம் புக்கார் அடியார் புறமே போந்தேன் யான். ஊர் ஆ மிளைக்க குருட்டு ஆ மிளை தாங்கு உன் தாளிணை அன்புக்கு ஆறா அடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே, மயல் கொண்டு அழுகேனே.
மறைந்தவன் புகுந்த போதே மனமங்கு வைத்த தத்தன் இறைப்பொழுதின் கண் கூடி வாளினால் இறைலுற்றான். நிறைந்த செங்குருதி சோர வீழ்ந்தார். நீண்ட கையால் தரைப்புட மயில் நீள் தத்தா நமர் என தடுத்து வீழ்ந்தார். தன்னை தாக்கியவன் பகைவன் என்று தெரிந்தும் சிவனடியார் வேடத்தில் இருப்பதால் அவனை ஒன்றும் செய்யக்கூடாது என்றார் மன்னர். இவரின் சிவபக்தி என்னவென்று சொல்வது?
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவணன் முத்திக்குரு வித்துக்குரு பர என ஓதும் முக்கட்பர மற்குச் சுருத்தியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து வர்க்கத்தமரர் மணிப்பேன. பத்து தலை ரத்தக்கணிதொரு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தக்கிற தத்தை கடவி பச்சை புயல் மெச்சத்தகுவரும் பட்சத்தொடு ரட்சித் தருவதும் ஒரு நாளே. தித்தித்தை ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்துப் பைரவி திக்கொட்ட நடிக்க கழுகோடு கழுதாட. திக்குப்பறை எட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பகுடிக்க திரிகடக என ஓத. கொத்துப்பறை கொட்டக்கலமிசை குக்கு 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 குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகே. கொற்புற்றல நட்பற்ற உணரை வெட்டிப்பலி எட்டு குலகிரி கொத்துப்பட ஒத்துப்புறவல.